வாழ்த்துக்கள் நட்புறவுகளே. நலம் வாழிய நலம். நல்லா இருக்கீங்க, நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் இன்னும் நல்லா இருக்கணும், நலமும் வளமும் பெறணும்னு வாழ்த்தி பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மூலிகை துணை உணவு, தெய்வீக மூலிகை துணை உணவுன்னு சொல்லலாம். இந்த மூலிகை துணை உணவை நோய் இருக்கிறவங்க தன்னுடைய மருந்துகளோடு சேர்த்து எடுத்துக்கலாம். நோய் இல்லாதவங்க, நோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அதிலிருந்து பாதுகாத்துக்க நினைக்கிறவங்க உணவோடு எடுத்துக்கலாம். இது மருந்தும் அல்ல, மருந்துக்கு மாற்றும் அல்ல, உணவும் அல்ல, உணவுக்கு மாற்றும் அல்ல. நோய் உள்ளவங்க மருந்தோடு சேர்த்து இதை உட்கொண்டால் சீக்கிரம் நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். நோய் இல்லாதவங்க, நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க உணவோடு சேர்த்து இதை எடுத்துக்கும் போது நோய்கள் வராமல் தடுத்துக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக மூலிகை உணவு வால்டனுடைய கரு இஞ்சின்றது. ஆமாம், இந்த கரு இஞ்சின்ற மூலிகை உங்களுக்கு தெரியும், கருப்பாக இருக்கிறது எல்லாம் நல்லது அப்படின்னு. நான் கூட கருப்பாக இருக்கேன், அதுக்கு சொல்லலை. நான் கருப்பு கலர் டிஷர்ட் போட்டிருக்கேன், அதுக்கு சொல்லலை. இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், கருஞ்சீரகம், கருப்பட்டி, இன்றைக்கி கருப்பட்டி காப்பின்னு எவ்வளோ இது ஃபேமஸாக போய்கிட்டு இருக்குது. கருப்பு கவுனி அரிசி, என் கழுத்தில் போடக்கூடிய மாலை வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி மாலை, இப்படி நிறைய விஷயம். அப்படித்தான் இது வந்து கருப்பாக இருக்கக்கூடிய கரு இஞ்சி அப்படின்ற ஒரு மூலிகை. இதில் வந்து ஒரு 50 கேப்சூல் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கொடுத்து, நம்ம நலவள மண்டலத்தின் மூலியமாக கொடுத்து யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, யாருக்கெல்லாம் சுகர் இருக்குதோ அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதிலிருந்து நிவாரணமும் பெற்றுக்கிட்டு இருக்காங்க, நிவாரணம் பெற்றவர்களும் இருக்காங்க. அதுபோல் கேன்சரு, இரத்த அழுத்தம், நரம்பு தளர்ச்சி, ஆண்மை பெண்மை குறைவு, சொரியாசிஸ் மற்றும் பல. இது செல்களை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா புது செல்களை உருவாக்குது, செல்களுக்கு புத்துயிர் அளிக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்களுடைய செயல்திறனை இது வந்து அதிகரிக்குது. Anti cancer, anti ageing, anti inflammation, anti allergy, இது மாதிரி ஆன்டி பங்கஸ்ன்னு நிறைய விஷயங்களை பயன்படுது. இந்த பொருள் நம்மக்கிட்ட இருக்குது தெய்வீக மூலிகை துணை உணவு. இது வந்து தாய்லாந்தில் விளையுது. ஆனால் இதை தயாரிக்கக்கூடிய நிறுவனம், அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் எடுத்து தயாரிக்கக்கூடிய நிறுவனம் மலேசியாவில் இருக்குது, பல நாடுகள்லையும் இருக்குது. நம்மக்கிட்ட இந்த பொருள் இருக்குது. இது தேவைப்படுறவங்க கீழே உள்ள அந்த லிங்க் இருக்கும், அதில் இன்னும் உங்களுக்கு தெளிவான விளக்கமாக வீடியோ இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க நம்மளுடைய அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் பகிரில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இது சம்பந்தமான, இதை சாப்பிட்டவங்களுடைய தகவல், இன்னும் இது சம்பந்தமான மேலதிக தகவலும் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு இலவசமாக, அதாவது இலவச கொரியரில் அனுப்பி வைக்கப்படும், தள்ளுபடியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொருள் தேவைன்னா நீங்கள் கூப்பிடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் Share பண்ணுங்கள். இன்னும் Subscribe பண்ணலைன்னா நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.